அடேங்கப்பா, எக்கச்சக்கமான வெயில் தொடர்ந்து கொளுத்திக்கிட்டே இருக்குது. வீட்டில் பெரியவங்கெல்லாம் சொல்கிறத கேட்டிருப்பீங்க, நாங்கள் இந்த மாதிரி ஒரு வெயிலை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு. சொல்லப்போனால் ஒரு காலகட்டத்தில் கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் வெயில் கூடுதலாக இருக்கும். இப்போது சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா உள் மாவட்டங்களில் ஈரோடு, கரூர், திருச்சி மாதிரியான ஏரியாக்களில் வந்து வெயில் கொளுத்தி எடுக்குது. நூற்றி அஞ்சு, நூற்றி ஆறுன்னு வெயிலோட அளவு பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் எப்பவும் போல் இந்த கோடை விடுமுறையில் பள்ளி மாணவர்களுக்கு சிறப்பு வகுப்புகளை நடத்துறதுக்கு தனியார் பள்ளிகள்லையும் சரி, அரசு பள்ளிகள்லையும் சரி சில திட்டமிடல்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த தகவல் பள்ளிக்கல்வித்துறைக்கு கிடைச்சதன் காரணமாக பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து ஒரு நோட்டீஸு, ஒரு சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க. என்னென்னா, இந்த கோடை விடுமுறையில் கோடை வெப்பம் மாணவர்களை பெரிய அளவில் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த கோடை விடுமுறை மட்டும் இல்லை, அரசு விடுமுறை நாட்கள் ஏதாவது இருந்திருந்தாலும் அந்த விடுமுறை நாட்கள்லையும் சரி, கோடை விடுமுறை நாட்கள்லையும் சரி சிறப்பு வகுப்புகள், ஸ்பெஷல் கிளாஸஸ் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்பெஷலி லெவன்த்து முடிச்சு டுவெல்த்து போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், நைன்த்து முடிச்சு டென்த்து போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வந்து பிளான் பண்ணுவாங்க. ஸோ எந்த பள்ளியிலிருந்தும் மாணவர்களை வர சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடாது, வலியுறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை மீறி மாணவர்களுக்கு வ வற்புறுத்தல் நடந்தது அப்படின்னா அது சம்மந்தமான நடவடிக்கைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுது. பள்ளிகள் ஸ்பெஷல் கிளாஸ் நடத்துவாங்களா இல்லையா, அது சம்மந்தமாக சிஓ டிஓஸ் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெகு விரைவில் தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு உங்கள் பள்ளியிலேருந்து ஸ்பெஷல் கிளாஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா? கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. Bye friends.